வணக்கம் நண்பர்களே. இன்று S I R special intensive revision, அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற செயல்பாடு நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரையில் வந்து தொடங்கி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது வந்து பீகாரில் ஒரு ஃபெயிலியர் மாடல்ங்கிறது நல்லாவே தெரிஞ்சது. பல்வேறு கட்சிகள், எதிர்கட்சிகள் எத்தனையோ எதிர்ப்பு தெரிவித்தும் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து இதனை செயல்படுத்துகிறார்கள். அறுபத்தி நாலு லட்சம் பேர் வந்து இதில் வந்து நீக்கப்பட்டாங்க. பெரும்பாலும் வாக்கு திருட்டு நடைபெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டது. இருப்பினும் அதனை பற்றிய விவரங்களை கடைசி வரை உச்சநீதிமன்றம் வரை சென்று கூட நமக்கு அதற்கு தெளிவான விளக்கம் நமக்கு கிடைக்க பெறவில்லை. அதற்கு கிடை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறார்கள் என்பது தெரியவில்லை. என் பெயர் வாக்காளர் பட்டியல் இருந்தது, கடந்த தேர்தலில் நான் வாக்களித்தேன், இந்த தேர்தலில் என் பெயர் ஏன் இல்லை என்ற விவரமே கடைசி வரையும் தெரியாமல் மறைக்கப்படுவது வாக்காளர்களுக்கு செய்யப்படும் ஒரு பெரிய துரோகமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது, தமிழ்நாட்டில் மழைக்காலத்தில் இதனை தொடர் இதனை தொடங்கி இருக்கிறார்கள். மழைக்காலத்தில் நடைபெறும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை செல்ல வேண்டும் என குறிப்பிடுகிறார்கள். ஆனால் மூன்று முறை போவது என்பது சென்னை போன்ற இடங்களில் பதினைந்து மாடி மாடி பதினாலு மாடி, ஐந்து மாடி, மூணு மாடி என இருக்கிறது. யார் ஒருவரும் அத்தனை மாடிகளுக்கும் வந்து அதனை பார்த்ததாக எனக்கு தெரியவில்லை. என்ன இந்த நிலையில் எவ்வாறு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு மாத காலத்திற்குள் சிறப்பாக செய்யப்படும் என்பது பெரும் சந்தேகமாகவே இருக்கிறது. இருப்பினும் இந்த தீவிர திருத்தம் உச்ச நீதிமன்ற நீதிமன்றம் வரை சென்றும் நமக்கு ஒரு விளக்கமோ தெளிவான தெளிவுரையோ கிடைக்காத பட்சத்தில் நாம் என்ன செய்வதென்று தெரியவில்லை. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், உள்நாட்டில் இருக்கிறார்கள், வேலை வேலை சம்பந்தமாக வெளியிடங்களுக்கு செல்கிறார்கள். இருந்த போதிலும் அவர்களுடைய பெயரை எவ்வாறு சேர்ப்பது என்று தெரியவில்லை. ஆன்லைனில் செய்கிறார்கள் என்கிறார்கள். ஆனால் ஆன்லைனில் ஆன்லைனில் போனால் சுத்தி கொண்டே இருக்கிறது, சர்வரில் ப்ராப்ளம் என்கிறார்கள். எப்பொழுதுதான் அது சுத்துவது நிற்கும் என்று தெரியவில்லை. அதற்கு அடுத்தபடியாக நமது மாநிலத்தில் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் இதனை எதிர்ப்பதாக தெரிவிக்கிறது. ஆனால் எதிர்ப்பது போல எதிர்த்துவிட்டு அவர்கள் இருக்கக்கூடிய இறந்த வாக்காளர்கள், இரண்டு முறை இரண்டு மூன்று முறை உள்ளவர்கள், அப்- இடமாறி போனவர்கள், அப்படி போன்றவர்களில் கள்ள ஓட்டு போடுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே கருதி அந்த பிஎல்ஓ இடத்தில் தாங்களே பிஎல்ஓ போல செயல்பட்டு அவர்களே வீடு வீடாக வந்து அவர்கள் அந்த பெயர்களை நீக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இறந்தவர்களையோ இரண்டு முறை இருப்பவர்களையோ இடமாறி சென்றவர்களையோ எவ்வாறேனும் நீக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் பல்வேறு முயற்சி எடுக்கிறார்கள். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, முந்தா இரண்டு நாட்களுக்கு முன் ஆர்கே ஆர்கே நகர் தொகுதியிலே ஒரே நாளில் ஐம்பது லட்சம் ஆ, வாக்காளர்களுக்கான இதனை ஸ்கேன் செய்து ஏற்றிவிட்டதாக சொல்கிறார்கள். இது எப்படி பாசிபிள்? ஒரு மனிதர், ஒரு பிஎல்ஓ ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேரை வந்து சேர்க்க முடியுமா? அதனை ஸ்கேன் செய்ய முடியுமா? அதனை போய் பிராக்டிக்கலா வீடு வீடாக சென்று பார்க்க முடியுமா? இது எல்லாம் பல்வேறு சந்தேகங்களை கிளப்புவதோடு இது ஆளுங்கட்சியின் ஆதரவாக செயல்படுவதாகவே தெரிகிறது. இதற்கு நமக்கு நீதி வேண்டும். அதனைத்தான் நமது தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக சென்று விடுமோ என்ற ஒரு பெரும் ஐயப்பாடு எழுந்துள்ளது. இதனை நீக்குவதற்காக நம் கட்சி தொண்டர்கள் அனைவரும் ஒவ்வொருவரின் வீடுகளாக சென்று தனித்தனியாக அ- நமது நண்பர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் அனைவருடைய அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். இ- இந்த ஆளும் கட்சியின் செயல்பாடாக இது மாறி அவர்களுக்கு சாதகமாக இது முடிந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் எழுபத்தைந்து ஆண்டு ஆண்டுகளாக இதே செயலைத்தான் செய்து வருகிறார்கள். அனுபவம் பெற்றவர்கள். அனுபவம் எதில் பெற்றார்கள் என்றால் கள்ள ஓட்டு போடுவதில் தான் அவர்கள் அனுபவம் பெற்றவர்கள் என்பது இதில் தெல்ல தெளிவாக தெரிகிறது. இதனை எல்லாம் நாம் நீக்க வேண்டும் என்றால் நம் கட்சி தோழர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐவண்ணன்.